ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஒரு saree கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் வந்து பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. சரி, ஆரி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன டிசைன் வேணால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணேன், சாரியில் என்ன வருதோ அதையே நம்ம வந்து ப்ளவுஸில் வந்து ஒரு சைடாக கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணேன். சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. அதனால் சரி முந்தானியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் போட்டு அதில் ஒரு ஃப்ளவர் போட்டு கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம இதையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃப்ளவர் மட்டும் கொண்டு வந்துடலாம். ஏன்னா ரேட்டு வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இது கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரேஞ்சில் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்படிங்கிற போது நம்ம வந்து ரொம்ப கம்மியாக தான் அதுக்கேற்ற மாதிரி தான் போட முடியும். அதனால் நான் இந்த டிசைனை பண்ணியிருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட பார்டரில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு வருது. அப்போ அந்த கையில் வந்து நம்ம வந்து ஏதாவது பண்ணாலும் எம்போஸ்டாக தெரியவே தெரியாது. அப்போ அதில் கொடுத்துருக்க டிசைனை தான் நம்ம வந்து என்ன பண்ணால் எம்போஸ்டாக காமிக்கணும். இப்போ த்ரெட் ஒர்க்கு பண்ணாலும் அந்தளவுக்கு நல்லா தெரியாது. அதனால் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா பீடு ஒர்க் வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ பீடு ஒர்க் வந்து பண்ணும்போது அந்த டிசைன் வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அது எம்போஸ்டாக தெரியும். அப்புறம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து காப்பரில் பீடு நான் வந்து கொடுத்துருக்கேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசைனை அந்த சாரியோட பார்டர் நம்ம வந்து பார்க்கும்போது தெரியும் எதுக்காக அந்த பீடில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பிகினராக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சாரியில் இருக்க டிசைனை எப்படி நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி ப்ளவுஸில் கொண்டுட்டு வரணும்னு தெரியாமல் இருப்பீங்க. அவங்களுக்குலாம் இந்த வீடியோஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படிலாம் நம்ம வந்து சாரியில் இருக்கிற டிசைனை ப்ளவுஸில் கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓரளவுக்கு அதில் இருக்க டிசைனையே நான் வந்து எம்போஸ்டாக பண்ணி காமிச்சிட்டேன். இப்போ என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கேன் வந்து பார்த்தீங்கன்னா 3 லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஜரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சுகர் பீட் போட்டிருக்கேன், ஸ்டோன் செயின் வச்சுருக்கேன். அப்புறம் சுகர் பீட் போட்டுட்டு அங்கங்கே ஒரு புட்டா இருக்கிற மாதிரி நான் வந்து காப்பரில் 4 mm பீட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு அதே வந்து பார்த்திங்கன்னா சாரியில் வந்து என்ன டிசைன் இருக்கோ அதே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஹேண்டில் தான் நான் வந்து ட்ராயிங் பண்ணிட்டேன். ட்ராயிங் பண்ணிவிட்டு அதில் வந்து சாரீக்கு ஆப்போசிட் கலர், ஓகேங்களா, சாரி ப்ளவுஸுக்கு ஆப்போசிட் கலர் சாரியில் வந்து என்ன கலர் இருக்கோ அதை வந்து இந்த லீஃபில் வந்து நான் வந்து கொடுத்துட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன். அந்த அந்த சர்க்கிள் மாதிரி ஸ்கொயர் மாதிரி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. அந்த ஸ்கொயரில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா செக்குடு டிசைன் மாதிரி போட்டு அங்கங்கே ஒரு பீடு வச்சு நான் வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக் சைடை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ளவுஸ் ஃபுல்லாகவே கவர் ஆகிற மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே புட்டா டிசைன் கொடுத்து கவர் பண்ணி முடிச்சிட்டேன். சாரியோட பார்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா காப்பரு, அதனால் வந்து காப்பர் த்ரெட்டே நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஆரி அண்ட் டெய்லரிங் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. யாராவது ஜாயின் பண்ண நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான் எந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பீடு வந்து பார்த்தீங்கன்னா கீழே நம்ம வந்து பீடு ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க் நம்ம வந்து பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் இது ஃபுல்லாகவே காப்பரில் வரும்போது அந்தளவுக்கு தெரியல அப்படின்னால நான் வந்து அதை விட்டுட்டேன். கண்டிப்பாக இந்த மாதிரி சாரியில் ஏதாவது டிசைன் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம வந்து முழிச்சிட்டு இருக்காமல் அதில் வந்து என்ன டிசைன் கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நம்ம வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கும் போது நமக்கு வந்து டிசைன் வந்து பார்த்திங்கன்னா லுக்காக இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம வந்து அதை காப்பர் ஜரி கொடுத்துருக்கும் போது காப்பரே நம்ம வந்து பண்ணோம்னா நமக்கு வந்து அந்தளவுக்கு தெரியாது. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி கலரை நம்ம வந்து இப்போ சாரியில் வந்து டபுள் கலர் இருக்கனால நான் வந்து இந்த கலர் கொடுத்துருக்கேன். இதுவே வந்து பார்த்திங்கன்னா கலர் இல்லைன்னா அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம கலரில் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரை பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து என்னென்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்து காமிக்கிறேன். அவங்க கொடுத்துருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி காமிக்கும்போது saree வந்து வேர் பண்ணி போடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, பிகினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன டிசைன் போடுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் இருக்கவே இருக்காதீங்க. எந்த டிசைன் கொடுத்தாலும் நமக்கு வந்து போட தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கெத்தாக காமிக்கணும். இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்காக தான். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இந்த பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங்.